மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8வது வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே தயை கிடைத்ததாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஏன் இந்த வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு சொல்கிறார் என்றால், இந்த உலகத்துல அநேகர் வாழ்றாங்க, அநேகர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க, நிறைய காரியங்களை செய்யறாங்க. நோவாவுடைய காலத்திலும் அநேகர் இந்த பூமியில இருந்தாங்க. அநேகர் நல்ல காரியங்களை செஞ்சாங்களா, நல்ல காரியங்களை ஆண்டவரை தேடுறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியீடு. ஆனால் நோவா கர்த்தருக்கு பயந்து நடந்தான். கர்த்தருக்குரிய காரியத்திலே அவன் மிகவும் சரியாக நடந்து கொண்டான். ஆகையால் தான் கர்த்தருடைய கண்கள்ல நோவாவுக்கு தயை கிடைத்ததாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு தயை செய்வேன். நிறைய பேர் இருக்கலாம், உங்க கூட படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம், உங்க குடும்பத்துல உங்க கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருக்கலாம், உங்க தெருவுல நிறைய பேர் இருக்கலாம், உங்க ஊர்ல நிறைய பேர் இருக்கலாம். ஆனா அவங்களுக்கெல்லாம் செய்யாத ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு செய்ய விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல தயை கிடைத்ததாம். தயை கிடைத்ததுனால என்ன நடந்துச்சு தெரியுமா? நோவாவும் நோவாவுடைய குடும்பத்தினரும் அவருடைய பிள்ளைகளும் மருமகள்களும் பாதுகாக்கப்பட்டார்கள். நன்றாக கவனிங்க, கர்த்தருடைய தயை நம்ம மேல இருக்குன்னா, கர்த்தருடைய கிருபை நம்ம மேல இருக்குன்னா, கர்த்தருடைய இரக்கம் நம்ம மேல இருக்குன்னா நம்மை கர்த்தர் பாதுகாப்பார். அநேகருக்கு அழிவு ஏற்படும், அநேகருக்கு ஆபத்து வரும், அநேகருக்கு வித்தியாசமான சூழ்நிலைகள் வரும். ஆனால் கர்த்தரை தேடி இருக்கிற நமக்கோ அவருடைய கண்களில நிச்சயமாய் தயை கிடைக்கும். இன்னைக்கு ஒண்ணுமே நடக்கல, எதுவுமே நடக்கல, என் கூட இருந்தவங்களாம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கிறாங்க, நான் அந்த நிலையிலே இருக்கிறேன், எனக்கு ஒன்றுமே மாற்றம் இல்லை, எனக்கு எந்த விதமான காரியமும் நடக்கலன்னு சொல்லி நீங்க ரொம்ப அழுது கொண்டு கேள்விக்குறியோடு கூட இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசுகிற வார்த்தை, உனக்கு என்னுடைய கண்களிலே தயை கிடைத்திருக்கிறது. தயை கிடைத்தபடினாலே எல்லாருக்கும் முன்பாக நான் உன் தலையை உயர்த்துவேன், உனக்கு நான் நன்மை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, விசுவாசியுங்கள். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே தயை கிடைத்ததாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அவருடைய கண்களை தயவுடைக்க பண்ணுவார். அநேக காரியங்கள், தடைப்பட்ட காரியங்களை அவருடைய தயவுள்ள கரம், இரக்கமுள்ள கரம் அதை செய்து முடிக்கும்.
என்னென்ன காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டிருந்ததோ அத்தனை காரியங்களும் பரலோகத்தில் இருக்கிற தேவன் உங்களுக்கு அவர் செய்து முடிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நோவாவையும் நோவாவுடைய குடும்பத்தையும் கர்த்தர் பேழையோடு பேழைக்குள்ளாக வைத்து பாதுகாத்தார். நிறைய பேருக்கு வியாதி வருது. அப்போ கிறிஸ்தவங்களுக்கு வியாதி வராதா? கண்டிப்பா வரும். நாமளும் மாம்சத்துல தான் இருக்கிறோம், நமக்கும் பிரச்சனை வரும். ஆனால் கர்த்தருடைய தயை நம்ம மேல இருக்கிறபடினால அவைகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கும், நமக்கு ஒரு அற்புதம் நடக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாக சொல்லுகிறேன், யார் யாருடைய கண்களெல்லாம் தயவு கிடைக்காம இன்னைக்கு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்க கூட ஒர்க் பண்றவங்களாம் ப்ரொமோஷனுக்கு மேல ப்ரொமோஷன் போயிட்டே இருக்குது, ஆனா எனக்கு எந்த ப்ரொமோஷன் கிடைக்கல, எங்க வீட்டுல நான் இருந்த நிலையில தான் இருக்கிறேன், எனக்கு எந்த உயர்வுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? அவருடைய கண்கள்ல உங்களுக்கு தயை கிடைத்தபடினால கர்த்தர் பதவி உயர்வை அவரே உங்களுக்கு செய்வார். வீட்டுல உங்களை யாரும் மதிக்கலையா? யாருமே கண்டுக்காம இருக்கிறாங்களா? பாருங்க, நோவாவையும் நோவாவுடைய குடும்பத்தையும் யாருமே கண்டுக்கல. ரொம்ப கேவலமா ரொம்ப சீப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா இவன் பைத்தியக்கார மாதிரி செய்யறானேன்னு சொல்லி. இதே போல உங்களையும் சொல்றாங்களா? பைத்தியக்காரி மாதிரி இருக்கிற, பைத்தியக்கார மாதிரி பேசுற, பைத்தியக்கார மாதிரி நடக்கிற, உன் காரியங்கள்லாம் ஒன்று எங்களுக்கு செட் ஆகலைன்னு சொல்றாங்களா? ஆண்டவர் எப்படி எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக நோவாவை நோவான குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்து, இவன் பைத்தியக்காரன் கிடையாது, இவன் ஞானவான், இவன் கர்த்தரை பிடித்து கொண்டான் என்று சொல்லி எல்லாரும் கண்களுக்கு முன்பாக நோவாவும் நோவான குடும்பத்தையும் கர்த்தர் உயர்த்தி ஆமென் பாதுகாத்தாரோ, அதே போல கர்த்தர் உங்களுக்கும் செய்வார். என அன்பான தேவ பிள்ளைகளே, அவருடைய கண்களை தயவு கிடைக்கும். நிச்சயமா இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். உங்க பிள்ளைங்களுக்கு அவருடைய கண்களை தயவு கிடைக்கும். ஆமென். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் தயவு கிடைக்க பண்ணுவார். உங்க வேலை விஷயத்துல கர்த்தர் தயவு கிடைக்க பண்ணுவார். உங்களுடைய பிசினஸ்ல கர்த்தர் தயவு கிடைக்க பண்ணுவார். உங்க குழப்பமான சூழ்நிலையில நல்ல ஒரு தீர்வை பரலோகத்தில் இருக்கிற தேவன் நிச்சயமாய் கட்டளையிடுவார். நிச்சயமாக கட்டளையிடுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் அவர் செய்து முடிப்பார். எல்லாவற்றையும் அவர் செய்து முடிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நிறைய நேரம் நீங்க யோசிக்கிறீங்களா, இப்படி நடக்குது அப்படி நடக்குது, இந்த யோசனை அந்த யோசனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல இல்ல, கர்த்தர் உங்களுடைய காரியங்களை அவரே வாய்க்க பண்ணுவார், தயை கிடைக்க பண்ணுவார். யார் யாருடைய கரங்களினால இது கிடைக்குமா கிடைக்காதா, இது நடக்குமா நடக்காதான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தீங்களோ, அவங்களுடைய கண்களிலே உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணி அந்த காரியங்களை அவங்களே செய்யும்படியா, இவங்களா எனக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க, இவங்களுக்காக இவங்களா என் கூட வந்து உதவி செஞ்சாங்க, இவங்களா எனக்கு பணம் உதவி செஞ்சாங்க, இவங்களா எனக்கு பொருள்ல உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு கர்த்தர் அவருடைய கண்களிலே உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சூழ்நிலைகளை யோசிக்காதீங்க. சூழ்நிலைகள் வித்தியாசமா தான் இருக்கும். நோவா பேழையை செய்யும் பொழுது அந்த நோவாவை சுற்றிலும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அவனுக்கு எதிராகத்தான் இருந்துச்சு. ரொம்ப சீப்பா எல்லாரும் எடை போட்டாங்க தான், ரொம்ப கேவலமா பார்த்தாங்க தான். ஆனா நோவா கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தார். வேதம் சொல்லுகிறது, நோவா கர்த்தர் கற்பித்தபடி எல்லாம் செய்தாராம். இன்றைக்கு வேதம் கற்பிக்கிறபடி எல்லாம் நீங்கள் செய்யுங்கள். வேதம் சொல்லுகிறதெல்லாம் விசுவாசியுங்கள். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையெல்லாம் அப்படியே பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கர்த்தருடைய கண்களை தயவுடைக்க பண்ணும். கர்த்தருடைய கண்களை தயவுடைக்க படுமையானால் உலகத்தில் கூட எல்லா மனுஷருடைய கண்களிலும், வேலை காரியங்களிலும், ஆமென், உங்களுடைய குடும்பத்திலும் கர்த்தர் தயவுடைக்க பண்ணி உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு வைப்பார். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். உங்களை கர்த்தர் வேலி அடைப்பார். எல்லா ஆபத்துகளுக்கும் நாச மோசங்களுக்கு கர்த்தர் உங்களை விலக்கி, ஆமென், தம்மோடு கூட அவர் வைத்துக் கொள்ளும்படியாக உங்களை சுற்றிலும் தம்முடைய சிறகுகளாலே மூடி உங்களை மறைத்துக் கொள்வாராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லாருடைய கண்களிலும் தயை கிடைக்க பண்ணுவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.